ஜோக்கர் டிவி நேயர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி. யூடியூப்ல நம்ம எந்த வீடியோ போட்டாலும் யூடியூப் தடை பண்ணுது. அதனால நம்ம டெலிகிராம் சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். JOKER TV மாயாவி அப்படின்னு டெலிகிராம் அந்த பார்ல போட்டிங்கன்னா உங்களுக்கு நம்ம சேனல் ஓப்பன் ஆகிடும். இதே சிம்பிள் தான் போட்டிருக்கோம், இந்த மாயாவி போட்டோ தான் போட்டிருக்கோம். நம்ம டெலிகிராம் JOKER TV மாயாவி சேனலோட QR கோடு அதை நாங்கள் இப்போ இதில் காட்டுறோம். உங்கள் ஃபோனை ஓப்பன் பண்ணி அதில் ஜிபே இருக்கு இல்லையா, ஜிபே அல்லது ஃபோன்பே ஸ்கேனரை ஓப்பன் பண்ணி இந்த QR கோடில் காட்டினீங்கன்னா டெலிகிராம் ஆப் ஓப்பன் ஆகும். உங்கள் ஃபோனில் டெலிகிராம் சேனல் ஓப்பன் ஆகும். உடனடியாக ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்னும் பல புதிய வீடியோக்களும் புதிய படங்கள்லாம் நம்ம டெலிகிராமில் போட போகிறோம். பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. சரியா? நன்றி. JOKER TV நேயர்களுக்கும் நம்முடைய தமிழர் தற்காப்பு இயக்க நண்பர்களுக்கும் மாயாவியின் அன்பு வணக்கங்கள். நமது தமிழக முதலமைச்சர் ஐயா திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் தற்போது உடல் நலம் சரியில்லாமல் அப்போலோ மருத்துவமனையில் ஜெயலலிதா மரணமடைந்த, முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா மரணமடைந்த அதே மருத்துவமனையில் இப்பொழுது மு.க. ஸ்டாலின் ஐயா உடல் நலம் சோதனை செய்வதற்காக சென்றிருக்கிறார். இதன் பின்னால் உள்ள நாடகம் மர்மம் என்ன, அது உண்மையாக போகிறதா என்ற ரகசியத்தை பற்றி தான் இப்பொழுது நான் வெளிப்படையாக கூறப்போகிறேன். இது பிரபஞ்ச சக்தி ரகசியம். ஆனா இன்னைக்கு நான் யூடியூப்பை சர்ச் பண்ண போது பிஜேபி கிங் மேக்கர் அப்படின்ற ஒரு சேனல், அதுல என்ன போட்டிருக்குன்னா MK Stalin CM death enquiry commission அப்படின்னு உள்ள போட்டு தைரியமா அவருடைய போன் நம்பர் அதில் போட்டிருக்கிறார். 8939876991 அப்படின்னு போட்டிருக்கிறாரு. ஹெட்டிங் என்ன போட்டிருக்கிறாரு? யூடியூபை இப்ப பாத்தீங்கன்னா ஹெட்டிங் போஸ்டர் விசாரணை கமிஷன் தேவை, முதலமைச்சர் ஸ்டாலின் மரணத்தில் சந்தேகம்னு எவ்வளவு தைரியமா ஒரு முதலமைச்சர், அதுவும் தமிழ்நாட்டில் இருந்துகிட்டு தமிழ்நாடு முதலமைச்சர் மரணம்னு சொல்லி அவர் போட்டிருக்கிறாரு, என்ன தைரியம் அவருக்கு அப்படின்னு யோசிச்சு நான் இந்த விஷயத்தை பத்தி பிரபஞ்ச ரகசியத்தை ஆராயும் பொழுது, நான் ஏற்கனவே இப்ப இது மூணாவது சேனல் JOKER TV மாயாவி என்ற இந்த சேனல் எனது மூணாவது சேனல். ரெண்டாவது சேனல்ல மு.க. ஸ்டாலின் ஆயுள் ரகசியம், அவர் எந்த வருஷம் இறப்பார்னு போட்டிருந்தேன்.
சீமான் எந்த வருஷம் இறப்பாருன்னு போட்டிருந்தேன், மோடி எந்த வருஷம் இறப்பாருன்னு நான் போட்டிருந்தேன். அந்த சேனல் அழிக்கப்பட்டு விட்டது. இது மூணாவது சேனலு. திருப்பி நான் அதை சொல்ல விரும்பல. எல்லாரும் நல்லா இருக்கட்டும். அவங்கவுங்க செஞ்ச பாவத்துக்கு இறைவன் தகுந்த தண்டனை கொடுப்பாரு. யாரும் எதுவும் எடுத்துக்கிட்டு போகவே முடியாது. எவ்வளவு வேணாலும் கொள்ளையடி, எவ்வளவு வேணாலும் கொலை பண்ணு, கோடி கோடியா பணத்தை குவி, வீடு ஃபுல்லா வெறும் 500 ரூபா அடுக்கி வை, தங்கம் வைரம் வைடூரியம் எத்தனை கிலோ வேணாலும் மலை மாதிரி குவிச்சு வை, எவ்வளவு வேணாலும் சேர்த்து வச்சுக்கோ, என்ன வேணாலும் பண்ணு. ஆனா எம்ஜிஆர், ஜெயலலிதா, விஜயகாந்த் இந்த மாதிரி யாரா இருந்தாலும் செத்துதான் ஆகணும். ஜெயலலிதா கிட்ட இல்லாத தங்கமா நகையா சொத்தா இன்னைக்கு எல்லாம் போச்சு. மரணம் ஒன்றுதான் மனிதனை பண்பட்டவனாக மாற்றும். மரணம் ஒன்றுதான் இதற்கெல்லாம் தண்டனை, நியாயம் வழங்கும். மற்றபடி ஒண்ணுமே சட்டத்தால் ஒன்றும் பண்ண முடியாது. இந்த கிங் மேக்கர் அப்படின்ற பிஜேபி கிங் மேக்கர் என்ற சேனல் உள்ள இவர் தான் அதை நடத்துறவர். இவர் சொல்லியிருக்கிறபடி இத பிஜேபி செய்ய போதான்னு எங்களுக்கு தெரியல. அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்றேன். இப்ப மு.க. ஸ்டாலின் உடல்நிலை சரியில்லாம அப்பளோ போயிருக்கிறார் இல்லையா? இப்ப இங்க இருந்துகிட்டே பணிகளை கவனித்துக் கொண்டு வருகிறார் அப்படின்னு போட்டிருக்கிறாங்க இல்லையா? இது ஒரு நாடகமாக கூட இருக்கலாம். உடல்நிலை சரியில்லாம அப்போலோல போய் சேருவோம். நம்மளை கொல்றதுக்கு குடும்பத்துல முயற்சி பண்றாங்களா, பாரதிய ஜனதா முயற்சி பண்ணுதா, வெளியே முயற்சி பண்றான்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக கூட ஒரு ஹாஸ்பிட்டல்ல உடல்நிலை குறைவாக அட்மிட் ஆயிருக்கலாம், நாடகமாகவும் இருக்கலாம். அவருக்கு ஏதோ பைபாஸ் சர்ஜரி ஹார்ட் பண்ணணும், பேஸ் மேக்கர் வைக்கணும்ன்றாங்க. தயவு செய்து ஆபரேஷன் பண்ணாதீங்க மு.க. ஸ்டாலின் ஐயா. பண்ணுனீங்கன்னா உங்க உயிருக்கு உத்தரவாதம் இல்ல. சமீபத்துல ஒரு படம் ஒன்று வந்துருந்துச்சு, எனிமி அப்படின்ற ஒரு படம், விஷால் ஆர்யா நடிச்ச படம் வந்துச்சு. அதுல என்னன்னா, வெளிநாட்டுல இருந்து நம்ம இந்தியாவுக்கு ஒரு முக்கியமான ஆள் வருவாங்க, ஒரு பெண்ணு. அவங்க ஏற்கனவே பேஸ் மேக்கர் இருதயத்துல பொருத்திருப்பாங்க. மேடையில பேசும்போதே திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்துருவாங்க. ஆர்யா தான் அந்த பேஸ் மேக்கரையே ஹேக் பண்ணி அவங்கள சாகடிக்க முயற்சி பண்ணுவான். அப்ப விஷால் துப்பாக்கியால சுட்டு அந்த அம்மாவை காப்பாத்திடுவான். அது படத்துல காட்டுனதெல்லாம் கதை கிடையாது, உண்மையில நடக்க போறத முன்னாடியே சொல்றதுதான் இந்த மாஃபியா கேங்கினுடைய வேலை.
இப்ப மு.க. ஸ்டாலின் ஐயா உடல்நிலை சரியில்லைன்னு அப்போலோல இருந்துகிட்டு, சரி நாம இப்ப உடல்நிலை சரியில்லைன்னு இருக்கிறோம், நம்மளுக்கு எதிராக யார் யாரு நம்மளுக்கு எதிராக சதி பண்றாங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக கூட இருக்கலாம். உதயநிதி ஸ்டாலினா இல்ல மற்ற அமைச்சர்களா இல்ல பொண்டாட்டியா நம்மளுக்கு உடல்நிலை சரியில்லைன்னு உடனே என்ன ரியாக்ஷன் நாட்டில் ஏற்படுது என்பதை பற்றி தேர்தலுக்கு முன்னால் தெரிந்து கொள்ள விரும்பி இருக்கலாம். உடல்நிலை சரியில்லை என்றவுடன் எம்ஜிஆருக்கு செஞ்ச மாதிரி ஆலயங்களில் பூஜைகள் நடக்கிறதா, நாம் குணமாவதற்கு யாராவது நம் மீது அன்பு கொண்டிருக்கிறார்களா, நாட்டு மக்கள் வெறுப்பாக இருக்கிறார்களா அல்லது கோபமாக இருக்கிறார்களா என்று தெரிந்து கொள்வதற்காக கூட இருக்கலாம். அதற்காக நாடகத்திற்காக கூட அப்போலோவில் அட்மிட் ஆகி அவரை பார்த்தா உடல்நலம் சரியில்லாத மாதிரி தெரியல. ஆனா இதையே பாரதிய ஜனதா சாதகமாக எடுத்துக்கொண்டு அப்போலோ டீனுக்கு உத்தரவிட்டு ஏதாவது ஒரு ஊசியோ வைரஸையோ போட்டு அவர் நோயாளி ஆக்குப்பா, அனுப்பி வை, இப்ப ஒன்றும் பண்ணாதீங்க, வைரஸ் கொரோனா வைரஸ் ஊசியை மட்டும் ஏதோ ஒரு சத்து ஊசி மாதிரி போட்டு விட்டு 2 நாள் டிஸ்சார்ஜ் பண்ணிடு, அதுக்கப்புறம் அந்த வைரஸ் வந்து தன்னுடைய வேலையை காட்டுற மாதிரி ஏற்கனவே கொரோனா தடுப்பூசின்னு நாக்கிலையும் மூக்கிலையும் செக் பண்றோம்னு தடவி விட்டு அதுக்கப்புறம் ஒரு வாரம் கழிச்சு கொரோனா வைரஸ் வந்து இருமி இருமி வந்தவன்னு அவங்களை கூப்பிட்டு நுரையீரலையும் கிட்னியும் உருவிட்டு எல்லாத்தையும் சாகடிச்சானுங்களே இந்தியா ஃபுல்லா உலகம் ஃபுல்லா. அந்த கிட்னிலாம் போய் தீர்ந்து போச்சு. அதனால ஹாஸ்பிட்டல்ல போய் கிட்னி திருட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அந்த மாதிரி மு.க. ஸ்டாலினுக்கு இப்ப அவர் நாடகம்னு நடிப்பதற்காக சும்மா போயிட்டு இதான் சக்குன்னு மாட்டினார் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு வைரஸை கொஞ்சம் செலுத்திட்டு டிஸ்சார்ஜ் ஆகி போயிட்டு ஒரு வாரம் 10-15 நாள் கழிச்சு இருமல் ஜுரம் கொரோனா வந்துச்சுன்னா அவருக்கு அவரே ஆப்பு வச்ச மாதிரி ஆயிடும். ஆனா எக்காரணம் முன்னிட்டோம் பேஸ் மேக்கர் மட்டும் ஹார்ட்ல வைக்க கூடாது. மு.க. ஸ்டாலின் ஐயா முதல்ல நீங்க அப்போலோ ஹாஸ்பிட்டல்ல வச்சு அப்போலோ ஹாஸ்பிட்டலை விட்டு வெளியே வாங்க, இங்க போகாதீங்க, அது ஒரு சுடுகாடு, இங்க போகாதீங்க. அப்போலோ ஹாஸ்பிட்டல்ல வச்சுதான் பெரிய பெரிய தலைவர்களை போட்டு தள்ளுறாங்க. ஜெயலலிதாவை போட்ட கையோட எங்க அந்த உண்மையை அவரது நண்பர் துக்ளக் சொல்லிடுவாருன்னு துக்ளக்கையும் போட்டு தள்ளினாங்க. யாரு? சோவ. அதுக்கப்புறம் தான் அவருடைய அட்ஜஸ்டன்ட் இப்ப துக்ளக் ஆசிரியர் ஆயிட்டாரு. ரஜினிக்கெல்லாம் ஆலோசனை சொல்லுவாரு அவரு. அதனால அப்போலோ ஹாஸ்பிட்டலை விட்டு மு.க. ஸ்டாலின் முதல்ல வெளியே வாங்க, சித்த மருத்துவரை பாருங்க, அதான் உங்களுக்கு பாதுகாப்பு. அதைத்தான் என்னால சொல்ல முடியும். விரைவில் பாரதிய ஜனதா உங்களை போட்டு தள்ள பிளான் பண்ணி பேஸ் மேக்கர் வைக்க போறாங்க. பேஸ் மேக்கர் ஹார்ட்டுக்கு வச்சீங்கன்னா நினைக்கும் போது அந்த பேஸ் மேக்கரை ரிமோட் மூலம் ஹேக் பண்ணி ஸ்டாப் பண்ணி உங்களை கொல்ல முடியும். அதனாலதான் ஏற்கனவே இந்த கிங் மேக்கர்ல பாரதிய ஜனதா ஆளே சொல்லியிருக்கிறான்.
புரிஞ்சுக்கங்க. அப்போலோ ஹாஸ்பிட்டல் விட்டு வெளியே வாங்க, சித்த மருத்துவரை பாருங்க, பாதுகாப்பானது. பேஸ் மேக்கர் வைக்காதீங்க, வைக்காமே சரி பண்ண முடியும். உங்களுக்கு மயக்கம் வருதுன்னா நீங்க அடிக்கடி டோப்பாவில் வந்து அந்த கம் போட்டு ஒட்டுறதுனால உள்ள காற்றோட்டம் இல்லாததால மூளைக்கு ஆக்சிஜன் பிராணவாயு அந்த முடி இருக்குதுலையே அது வேர்த்து உள்ளே தண்ணி தங்குறதால தலைவலி கொஞ்சம் மயக்கம் ஏற்பட்டிருக்கும், பிளட் சர்க்குலேஷன் கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்கும். ஆபீஸ்ல இருக்கும்போது ஒரு மணி நேரம் இருந்துட்டு வீட்டுக்கு போயிட்டு டோப்பாவை கழட்டிட்டு நல்லா காத்தோட்டமா ரெஸ்ட் எடுங்க, எல்லாம் சரியாயிடும். நீங்க போங்க, முதல்ல அப்போலோ ஹாஸ்பிட்டல் விட்டு வெளியே வாங்க. இல்லாட்டா ஜெயலலிதாவுக்கு நடந்தது உங்களுக்கு நடக்கலாம். இதைத்தான் இவன் சொல்லியிருக்கணும் கிங் மேக்கர் என்ற சேனல்ல. அவன் சொல்றதும் ஒரு வகையில உண்மை மாதிரி தான் எனக்கு தெரியுது. ஏன்னா 5 வருஷத்துக்கு முன்னாடியே பில்கேஸ் வைரஸ் உலகத்தை தாக்க போகுது, அதன் பேர் கொரோனா அப்படி சொன்னா பாத்தீங்களா, அதே சொன்ன மாதிரி 5 வருஷத்துக்கு அப்புறம் கொரோனா தாக்குச்சு இல்லையா? கொரோனான்ற பேரு அவனுக்கு எப்படி தெரியும் பில்கேட்ஸுக்கு? அப்ப அவன் தான் பரப்புனான். அதே போல இவன் சொல்றான் பாத்தீங்களா, மு.க. ஸ்டாலின் ஐயா மரணம் விசாரணை நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறான் பாருங்க. ஏன்னா இவன் பாரதிய ஜனதா, இவன்களே கூட அப்போலோ ஹாஸ்பிட்டல்ல சொல்லி பேஸ் மேக்கரை வைக்க சொல்லுங்க, எப்படியாவது கன்வின்ஸ் பண்ணி ரொம்ப மோசமா இருக்கு, நீங்க கண்டிப்பா பேஸ் மேக்கர் வைக்க சொல்லுங்க. பேஸ் மேக்கர் வச்சாச்சுன்னு வச்சுக்கோங்க, பேஸ் மேக்கர் உதவி இல்லாம உங்க இதயம் இயங்காது. அவங்க நினைச்சாங்கன்னா பேஸ் மேக்கர் இப்ப ரிமோட் மூலம் செயல்படக்கூடியதா மாற்றி அமைச்சாச்சு. அதுக்கு தான் அந்த படத்தை சொன்ன, எதிரின்ற படத்துல விஷால் ஆர்யா நடிச்ச இந்த சீனையே போட்டு காட்டினேன்.
கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்க டாக்டர்.
மினிஸ்டருக்கு ஹார்ட் ப்ராப்ளம் இருந்ததால் போன வருஷம் அவங்களுக்கு பேஸ் மேக்கர் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. யாரோ பேஸ் மேக்கரை ஹேக் பண்ணியிருக்காங்க.
Is it possible? Base மேக்கரை ஹேக் பண்ண முடியுமா?
சார், 2010 அமெரிக்கன் வைஸ் பிரசிடென்ட்டுக்கு இருந்த ஆபத்தில் அவரோட பேஸ் மேக்கரில் இருந்த வயர்லெஸ் கண்ட்ரோலை ஆஃப் பண்ண வச்சாங்க.
ஓ.
So it's very much possible. நமக்கெல்லாம் தெரியாத ஒரு விஷயத்த அந்த மினிஸ்டர் சுட்டவன் தெரிஞ்சு வச்சிருக்கான்.
நீங்க உயிரோட இருக்கணும்னா ஏற்கனவே நான் சொல்லிட்டேன், அந்த சேனல் அழிக்கப்பட்டு விட்டது. அதனால உங்க உயிரை காப்பாத்திக்கங்க. மரணம் இயற்கையா இருக்கணும், மனிதர்களால் உங்களுக்கு உயிருக்கு ஆபத்து ஏற்படக்கூடாது என்பதுதான் என்னுடைய ஆசை. அதனால் நீங்க உடனே அப்போலோ ஹாஸ்பிட்டல் விட்டு வெளியே வாங்க. உடம்பு ஆபரேஷன் எதுவும் பண்ணாதீங்க, சித்த மருத்துவத்தை காட்டுங்க. இது சாதாரண விஷயம், ஈஸியா கிளியர் பண்ணிடலாம். அதுக்கேற்ற மூலிகைகள், அபூர்வ மூலிகைகள் எல்லாம் இருக்கு. வாங்க சித்த மருத்துவத்துக்கு வாங்க, எங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க, கிளியர் பண்ணிடுறோம். வாங்க, கவலைப்படாம இருங்க. இறைவன் உங்களை காப்பாற்றுவார். நன்றி.